மேடையிலேயே அமர் பிரசாத்தை நிக்க வைத்து சம்பவம் செய்த அண்ணாமலை, அதுவும் கடைசி நாளில். பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழக அரசியலில் பெரும் புயலை கிளப்பி வரும் நிலையில் தற்போது தான் மேற்கொண்டுள்ள en mann en makkal பாத யாத்திரையின் நான்காவது கட்டத்தின் கடைசி தொகுதியான ஒசூரில் மக்கள் மத்தியில் காரசார விஷயங்களை பேசிவிட்டு அடுத்த நொடியில் திடீரென மேடையில் அமர்ந்திருந்த en mann en makkal பாத யாத்திரையின் இணை ஒருங்கிணைப்பாளர் அமர் பிரசாத் ரெட்டி குறித்து அனைவர் முன் முக்கிய விஷயத்தை சொல்லி சம்பவம் செய்துவிட்டார். கொடிக்கம்பம் நடும் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு இருபத்தி இரண்டு நாட்கள் சிறையில் இருந்து வெளிவந்தார் அமர் பிரசாத் ரெட்டி. பர்சனலாக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு அதே வேளையில் அரசியலிலும் பல சவால்களை சந்தித்து en mann en makkal பாத யாத்திரையை திறம்பட கையாண்டு வருகிறார். இப்படியான நிலையில் மேடையில் அமர்ந்திருந்த அமர் பிரசாத்தை பார்த்து என்னவெல்லாம் பேசி எதிர்க்கட்சியினரை கலாய்த்துள்ளார் என நீங்களே கேளுங்கள்.
என்னுடைய அன்பு சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு யாத்திரை. நீங்க பார்த்திருப்பீங்க. எங்க செயினை பறிச்சவன் அரெஸ்ட் இல்ல, பெண்களை தொட்டவனுக்கெல்லாம் கைது இல்ல, பிஜேபி கொடி ஏத்துறாராமா ஜெயில். எப்படியாவது அமர் பிரசாத் ரெட்டியை தூக்கி உள்ள வச்சுட்டா இந்த யாத்திரையை நிறுத்திடலாம். அமர் பிரசாத் ரெட்டி பல அமர் பிரசாத் ரெட்டிகளை யாத்திரையில உருவாக்கி விட்டார். நரேந்திரன் அவர்கள் பல நரேந்திரன் அந்த யாத்திரையை உருவாக்கிட்டார். அதனால் பல கஷ்டத்தை பர்சனலா பல கஷ்டத்துல பொய் குற்றச்சாட்டுகளை, தனி மனித தாக்குதல், அதையெல்லாம் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு அன்பு சகோதராக இருக்கக்கூடிய அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றிகளை வணக்கத்தை தெரிவிக்கிறேன். K K S S R Ramachandran எட்டாம் கிளாஸ் பாஸ், பத்தாம் class discontinue. K N Nehru பன்னெண்டாம் class pass. T M Anbarasan eleventh standard, Anitha Radhakrishnan tenth standard, Senthil Balaji twelfth standard degree வாங்கியிருக்கிறார் certificate. P Murthy twelfth, Sekar Babu S S L C, Gingee Mastan எட்டாம் கிளாஸ். இப்ப மோடி ஐயாவுக்கு பக்கத்துல பார்ப்போம். இந்தியாவை ஆளக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய மோடி ஐயா நிறைய படிச்சிருக்காருன்னு நான் சொல்லிங்க. மோடி ஐயா அஞ்சு டிகிரி வாங்கியிருக்காருன்னு நான் சொல்லல. ஆனா மோடி ஐயா எப்படி ஆட்சி பண்றாருன்னா அறிவாளிகளை பக்கத்தில் அமர்த்தி இருக்கின்றார். அஸ்வினி வைஷ்ணாவ் ஐஏஎஸ் அதிகாரி, வாட்டர்ல எம்பிஏ படிச்சவங்க, நீங்க ரயில்வே பார்த்து. நிர்மலா சீதாராமன் நிதித்துறை பார்த்து, ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு துறையை பார்த்து, அமித்ஷாஜி உள்துறையை பார்த்து. எழுபத்தி அஞ்சு அமைச்சர்களை பாருங்க. பியூஷ் கோயல் தொழிற்சாலையை பார்த்துங்க, டெக்ஸ்டைலை பார்த்துங்க. ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறையை பார்த்து. நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசத்தை பாருங்க. தகுதி இல்லாத ஒரு மனிதன் குடும்ப ஆட்சியில வந்தால் தன்னை சுத்தி தகுதி இல்லாதவர்களை அமர்த்திக் கொள்வார்.